பிரித்தானியாவினுடைய பட்ஜெட்ல மிக முக்கியமான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் மிக முக்கியமான தகவல்களை சொல்றாங்க. பல பெனிஃபிட்கள் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதேவேளை பிரித்தானியாவுக்கு IMF இடமிருந்து ஒரு அபாய எச்சரிக்கையும் கிடைத்திருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதிகரித்து வார அசைலம் கோரிக்கையாளர்கள், சட்டவிரோத கோரிக்கையாளர்கள் பிரித்தானியாவுக்குள்ள வாரதுனால முக்கிய தீர்மானங்கள் எதிர்வரும் நாட்கள்ல எடுக்கப்பட போகிறது. அது சம்பந்தமான தகவல்களும் இந்த வீடியோவில் வரப்போகிறது. இன்னும் ஒரு சிறுமி கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்று வர ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது போன்ற பல விடயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்களை பார்த்துட்டு வரதுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் இந்த செய்திகளை பார்க்கக்கூடியவங்க பிரித்தானியா வாழ் மக்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும் அப்படின்றதையும் வழமை போலவே ஞாபகப்படுத்தி கொண்டு, பிரித்தானியாவினுடைய மிக பிரதானமான ஒரு பிரச்சனையாக இருக்கிற இந்த சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் பிரித்தானியாவுக்குள்ள வாரது இருந்துட்டு வருது. இந்த வருடம் மட்டும் கிட்டத்தட்ட 19,000 பேர் பிரித்தானியாவுக்குள்ள சட்டவிரோதமான முறையில வந்திருக்காங்க. இதுல 50க்கும் அதிகமானவர்கள் வரும் வழியிலேயே உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவருகிறது. பிரித்தானியாவுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர்களுக்கான வீடுகளை வழங்குறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இவர்களுக்கான வீடுகள் வழங்குறது அப்படின்னும் போது இவர்களில் பலர் ஷேர்ட் அக்கமடேஷன்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் பல தற்கொலை முயற்சிகள் இடம்பெறுவதாகவும் இது பிரித்தானியாவுக்கு ஏற்புடையதல்ல அப்படின்ற ஒரு கருத்தையும் பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவெட் கூப்பர் சொல்லியிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக ஒரு விடயத்தை கருத்தில் கொள்றாங்க. என்ன அப்படின்னா, அசைலம் கோரிக்கை கோரி வருபவர்கள்ல பாதிக்கும் மேற்பட்டோர் பொய்யான தகவல்களை சொல்றாங்க. இவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வதற்கான எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. நாட்டிலேயே ஜோடிக்கப்பட்ட பொய்யான கதைகளோடு வராங்க. அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இவங்கள்ட்ட கிடையாது. ஒருவேளை இவர்கள் திருப்பி அனுப்பப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போலையும் தற்கொலை முயற்சிகளுக்கும் இவங்க போறதாகவும் இது பிரித்தானியாவுல மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. NHS தரப்புல இருந்தும் அதிகரிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறதுனால சரியான முறையான சேவைகளை வழங்க முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், லண்டன் பகுதியில ஜூனியர் டாக்டர் ஸ்ட்ரைக்ல ஈடுபட்டிருந்தாங்க. இந்த ஸ்ட்ரைக்கை பொறுத்தவரையில அதிகமான பேஷண்ட்ஸை நாங்க பார்க்கறதுக்கான போதிய அளவு ஊதியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தே இந்த போராட்டங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த அசைலம் கோரிக்கையாளர்கள் அதிகரித்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட 14,000 பேரை உடனடியாக நாடு கடத்துவதற்கு பிரித்தானியா தீர்மானித்திருக்கிறது. ஏற்கனவே 6 விமானங்கள் மூலம் நாடு கடத்தல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடு கடத்தல்களோடு சேர்ந்து எதிர்வரும் மாதங்களுக்குள்ள 14,000 பேர் சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட போகிறார்கள். இவர்களுடைய கோரிக்கையில் எந்த விதமான நியாயமும் இல்லை, அதற்கான தகுந்த ஆதாரங்கள் இவர்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லி இவர்களுடைய டிபோர்டேஷன் நடக்கப் போவதாக பிரித்தானிய அரசாங்கம் செய்தி வெளியிடுகிறது.
சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள வராதீங்க அப்படின்றத தொடர்ந்தும் வலியுறுத்தி கொண்டே இருந்தாலும் இதற்கு யாருமே செவிசாய்ப்பது போல இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு ஆபத்தான பயணமாக இருந்தா கூட அந்த பயணத்தை மேற்கொண்டு பிரித்தானியாவுக்குள்ள வராங்க. இதை கட்டுப்படுத்துவதற்கான மிக முக்கியமான தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஹோம் செக்ரட்டரி சொல்றாங்க. இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, எதிர்வரும் கால பகுதியில அதிகமானவர்கள் டிபோர்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் டிபோர்ட் பண்ணும்போது இன்னும் சட்டவிரோதமாக சரியான தகுந்த காரணங்கள் இல்லாம பிரித்தானியாவுக்குள்ள வாரவங்களுக்கு அது ஒரு அபாய சமிக்ஞையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய டோசெட் பகுதியில 8 வயது சிறுமி ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி இருக்கிறார். கத்திக்குத்துகள் அப்படின்றது வந்து பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் சர்வசாதாரணமாக நடந்து வருகிறது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் குறித்த 8 வயது சிறுமி மேல சரமாரியாக கத்திக்குத்து பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கிறது. உடனடியாக விரைந்த போலீசார் இந்த சிறுமியை மீட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்காங்க. உயிருக்கு ஆபத்தான நிலையில இந்த சிறுமி சிகிச்சை பெற்று வரதாக சொல்லப்படுகிறது. 20 மற்றும் 50 வயதான 2 பேர் இது குறித்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மீதான விசாரணைகள் இப்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானிய போலீசார் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய குழந்தைகளை வந்து ரொம்பவே கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. மக்கள் செறிந்த இடங்கள் அல்லது ஆபத்து அப்படின்னு சொல்லி நீங்க கருதுற இடங்களுக்கு போகும்போது இன்னும் ஒரு கண்ணை எக்ஸ்ட்ராவாக தயார் செய்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு அனைவரும் தள்ளப்பட்டிருக்கிறோம். லண்டன் பகுதிகளில் சன நெரிசல் கூடிய இடங்களுக்கு போகும்போது இன்னும் ஒரு பயமான அனுபவத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ரொம்பவே பயமா இருக்கு. எந்த பக்கத்துல இருந்து யாரு வராங்க அப்படின்னு தெரியல. இவைகளுக்கு பின்னால சரியான மோட்டிவ் எதுவுமே இல்லை அப்படின்றதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. மோட்டிவ் இருக்கும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கலாம். எந்த மோட்டிவுமே இல்லாம 8 வயது, 7 வயது, 3 வயது குழந்தைகள் கடந்த காலங்களில் கத்தி குத்துகளுக்கு இலக்காகி இருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. நேற்றைய தினம் லிங்கன்ஷியர் பகுதியில ஒரு ஃபன் ஃபேக்டரியில விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு 324 மீட்டர் உயரமான ராட்டினம் செயலிழந்ததுல இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட விபத்து ஏற்பட்ட நேரம் 20 பேர் வரையில அந்த ராட்டினத்துல இருந்ததாகவும், இந்த ராட்டினம் விபத்துக்குள்ளான போது உடனடியாக போலீசார் விரைந்து சம்பந்தப்பட்டவர்களை மீட்டிருப்பதாகவும், 1965ஆம் ஆண்டிலிருந்து இயங்கி வர இந்த குறிப்பிட்ட ஃபன் ஃபேக்டரி மீது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. என்னெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா பர்சனலாகவே இந்த ராட்டினங்கள் அப்படின்றது வந்து ரொம்பவே பயங்கரமான விஷயங்கள். எப்படி இருந்தாலுமே அது மிஷின் தானே, அந்த மிஷின் எப்பவுமே செயலிழக்கலாம் அப்படின்ற ஒரு பயத்தோடய நான் இருக்கிறதுனால இப்படியான சம்பவங்களை கேள்விப்படும் போது அது இன்னும் பயத்தை அதிகரிக்கத்தான் செய்யுது. பிரித்தானியாவில் புகலிடம் கோரவங்களுக்கு வீடுகள் அமைத்து கொடுப்பதற்கும் அவர்களை தங்க வைக்கிறதுக்குமாக ஒரு நாளைக்கு 5.3 மில்லியன் பவுன்கள் செலவாகிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 5.3 மில்லியன் அப்படின்றது வந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள குடியேறவங்களுக்கும் சேர்த்து பிரித்தானிய அரசாங்கம் செலவு செய்கின்ற பணம் அப்படின்றது மிக முக்கியமானது ஒன்று. அதிலேயும் பிரித்தானியா பொருளாதார பின்னடைவை அடையும் போது எதிர்வரும் பட்ஜெட்ல முக்கியமான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும் போது பென்ஷனியர்ஸுக்கான வின்டர் ஃபியூல் பேமெண்ட் தடை செய்யப்பட்டிருக்கும் போது 2 சைல்ட் பெனிஃபிட் கேப் நடைமுறையில் இருக்கும்போது இப்படியான ஒரு வரிச்சுமை ஏற்பட்டு அது 5.3 மில்லியன் பவுண்ட்ஸ் ஒரு நாளைக்கு புகலிட கோரிக்கையாளர்களுக்கு செலவிடப்படுகிறது அப்படின்றது பிரித்தானிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலானதும் சிக்கலானதுமான விடயமாக இருக்கிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரையில பிரித்தானிய மக்கள், அதுவும் குறிப்பாக வரி செலுத்தும் மக்களை கன்வின்ஸ் பண்ண வேண்டிய ஒரு மிகுந்த கட்டாயத்தில் இருக்கிறதுனால இது குறித்து 100 பேர் அடங்கிய விசேட குழு ஒன்றை அரசாங்கம் அமைத்திருக்கிறது. இந்த விசேட குழு என்ன செய்வாங்க அப்படின்னா, சட்டவிரோதமான முறையில பிரித்தானியாவுக்குள்ள ஆட்களை கொண்டு வரக்கூடிய ஆட்கடத்தல்காரர்களை தேடிய ஒரு மிக முக்கியமான மிஷனை இவர்கள் செயற்படுத்துகிறார்கள். இந்த ஆட்கடத்தல்காரர்களை பொறுத்தவரையில இவர்கள் ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து பிரித்தானியாவுக்கு பிரான்ஸ்ல இருந்து உங்களை கடல் மூலமாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பணத்தை திரட்டி ஒரு மாஃபியாவாக இது செயற்பட்டு வருகிறது. இந்த கும்பலை கண்டுபிடிப்பதற்காக மிக முக்கியமான ஒரு செயற்பாட்டை பிரித்தானிய அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. 100 பேர் கொண்ட, அதுவும் 100 விசேட அதிரடிப்படையினரை கொண்ட இந்த போர்டர் செக்யூரிட்டி கண்ட்ரோல் இனி நாடு முழுவதும் தேடுதல் வேட்டைகள்ல ஈடுபட போறாங்க. இப்படியான வியாபாரங்கள்ல ஈடுபடுபவர்கள் அல்லது ஆட்கடத்தல்காரர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க சந்தேகிக்கிறவர்களை பிரித்தானிய அரசாங்கத்துக்கு உடனடியாக தெரிவிக்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் பிரித்தானியாவில் அறிவிக்கப்படவுள்ள பட்ஜெட்ல மிக முக்கியமான தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த வரி அதிகரிப்பு அப்படின்றது அரசல் புரசலாக பல காலமாகவே பேசப்பட்டு வந்தது. கடந்த ஆட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூட லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வரி அதிகரிப்பு இருக்கும் அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்லப்பட்டு வந்தது. இதை லேபர் கட்சி தொடர்ந்தும் நிராகரித்து வந்திருந்தாலும் கூட இப்போது இந்த வரியை அதிகரிப்பதற்கான ஒரு கட்டத்திற்கு பிரித்தானிய அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே IMF பிரித்தானியாவுக்கு ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை வழங்கியிருக்கிறது. இதே போல பிரித்தானியா போகுமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு பின்னடைவுக்கு பிரித்தானியா போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை IMF வழங்கியிருக்கிறது. இதன் காரணமாக IMF பரிந்துரையாக எப்படி இலங்கையில IMF பரிந்துரை செய்ததோ அதே போல பிரித்தானியாவிலும் வரியை அதிகரிக்க சொல்லி கேட்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2 சைல்ட் பெனிஃபிட் கேப் சம்பந்தமான ரிவிஷன் ஏற்படுத்தப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்து வருகிறது. இந்த ரிவிஷனை இப்போதைக்கு தொட வேண்டாம், அது இல்லாமல் போனதாகவே இருக்கட்டும் அப்படின்ற ஒரு பரிந்துரையையும் IMF முன்வைக்கிறது. அது மாத்திரமல்லாமல் எதிர்வரும் காலங்களில் பொதுமக்களுக்கான பப்ளிக் ஃபண்ட்ஸாக ஒரு வீதத்தை மாத்திரமே அதிகரிக்க சொல்லியும் IMF கேட்டிருக்கிறது. இதன் காரணமாக பெனிஃபிட் சம்பந்தமான முக்கியமான இறுக்கங்களை கொண்டு வருவதற்கும் பிரித்தானிய அரசாங்கம் ஆலோசனை செய்து வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலோசனையின் பேரில் பெனிஃபிட்களில் களவாடுபவர்கள், பொய்யான விடயங்களை கூறி பெனிஃபிட்ஸ் எடுப்பவர்கள் போன்றவர்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு பெனிஃபிட்ஸ் எடுத்துக்கொண்டு இன்னும் ஒரு தொழில் செய்பவர்கள் தொடர்பான தீவிர கண்காணிப்பிலும் பிரித்தானிய அரசாங்கம் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கிறது. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் இந்த பெனிஃபிட்ஸுக்காக 4.6 பில்லியன் பவுன்கள் அதிகமாக செலவிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில வரி அதிகரிப்பு அப்படின்னு வரும்போது அது லேபர் கட்சியினுடைய அரசாங்கத்திற்கு நிச்சயம் சாதகமான ஒன்றாக இருக்காது. இது அதீத விமர்சனத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த விமர்சனத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது பிரித்தானிய வாழ் வரி செலுத்தும் மக்களுடைய நன்மதிப்பை பெறணும் அப்படின்னு சொன்னா பிரித்தானிய அரசாங்கம் இது குறித்தான முக்கிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்றதும் மேலதிக தகவலாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்தும் பழைய வீடியோக்கள், எதிர்வரும் வீடியோக்களை போய் பாருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோட வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சுவாரஸ்யமான புதிய தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.